சமூகம் டிவியின் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் அமெரிக்க ராணுவத்தை விட்டு சுய விருப்பில் வெளியேறும் வீரர்கள் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அமெரிக்க வீரர்கள் ராணுவ சேவையை விட்டு வெளியேறுவதற்காக மனசாட்சி ஆட்சேபனை என்று அழைக்கப்படும் நிபந்தனையை பெற முயல்கிறார்கள் என்று NBC தெரிவித்துள்ளது. அதாவது காசா பகுதி மீதான போரில் இஸ்ரேலுக்கு தங்கள் நாடு அளித்த ஆதரவுக்கு அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். காசா மீதான போரில் அமெரிக்க அரசாங்கத்தின் பங்கை இனி புறக்கணிக்க முடியாது. இதில் ஆயுத விநியோகம் மற்றும் இஸ்ரேலுக்கு ராஜதந்திர மற்றும் உளவுத்துறை ஆதரவு ஆகியவை அடங்கும். அமெரிக்க மற்றும் இஸ்ரேல் சர்வதேச சட்டத்தை மீறுவதாகவும் அவர்களின் நிர்வாகத்திற்கு இனி நல்ல மனசாட்சியுடன் தொடர்ந்து சேவை செய்ய முடியாது என்று இரண்டு விமானிகள் தமது பொறுப்பை ராஜினாமா செய்தனர். காசாவுக்கு எதிரான ஆக்கிரமிப்பில் இஸ்ரேலுக்கான அமெரிக்க ஆதரவு அமெரிக்க ராஜதந்திர வட்டாரங்களிலும் கண்டனத்தை கண்டது. அவற்றில் இஸ்ரேலிய பாலஸ்தீன விவகாரங்களுக்கான அமெரிக்க துணை உதவி வெளியுறவுத்துறை போலீசார் ஆண்ட்ரூ மில்லரின் ராஜினாமா முக்கியமானது ஆகும். காசா போர் குறித்து அமெரிக்க நிர்வாகத்தின் நிலைப்பாடு காரணமாக மில்லர் சில காலமாக ராஜினாமா செய்ய விரும்புவதாக அல் ஜசீராவுக்கு ஆதாரங்கள் வெளிப்படுத்தின. ஹிஸ்புல்லாவுடன் மோதல் வெடிக்கும் கட்டத்தில் அமெரிக்கா எச்சரிக்கை என்றவாறான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. காசா மீதான போரில் இஸ்லாமிய எதிர்ப்பு இயக்கத்திற்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா தனது நடவடிக்கைகளை தொடங்கிய பின்னர் இஸ்ரேலிய லெபனான் எல்லையில் ஒரு குறைந்த அளவிலான மோதல் நடைபெற்று வந்தாலும் காலப்போக்கில் அச்சுறுத்தல்கள் மாறலாம் என அமெரிக்க ஊடகங்கள் கடுமையாக எச்சரித்துள்ளன. இராணுவ தளபதிகள் மூத்த இஸ்ரேலியர்கள் ஹிஸ்புல்லாவை எல்லையிலிருந்து வெளியேற்றுவதற்கான தாக்குதலை தொடங்குவதற்கான திட்டத்தில் கையெழுத்திட்டதாக கூறியுள்ளனர். இந்த சுருக்கத்துடன் கார்டியன் செய்தித்தாள் வடக்கு இஸ்ரேலிய எல்லையில் போருக்கு கட்சிகளை ஒன்றிணைத்தது. அங்கு மருத்துவர்கள் நிலத்தடி மருத்துவமனைகளை தயாரிக்கின்றார்கள். மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறுகிறார்கள். குடியேற்றங்களில் பதற்றம் உருவாகி வருகிறது. லெபனான் எல்லையிலிருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கலிலி மருத்துவ மையத்தில் சிகிச்சை மருத்துவமனைக்கு கீழே ஒரு நிலத்தடி வளாகத்தில் நடைபெறுகிறது. ஏனெனில் இந்த தளம் ஹிஸ்புல்லா ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களின் அச்சுறுத்தலுக்கு பாதிக்கப்படக்கூடியது. மருத்துவமனைகள் மட்டும்தான் நிலவி வரும் மோதலுக்கான சாத்தியக்கூறுகளுக்கு தயாராகி வருகின்றன. இஸ்ரேலில் அடக்கம் செய்யப்படுவதற்கு பொறுப்பான இஸ்ரேலிய மத சேவைகள் அமைச்சர் மைக்கேல் மல்கிலி தனது அலுவலகம் வடக்கில் பெரிய விஷயங்களுக்கு தயாராகி வருவதாக கூறினார். இஸ்ரேலிய ராணுவ தளத்தின் மீது வான்வழி தாக்குதல், ஹிஸ்புல்லா அதிரடி என்றவாறான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. ஹிஸ்புல்லா இஸ்ரேலிய எல்லைக்கு அருகிலுள்ள ஒரு ராணுவ தளத்தின் மீது வான்வழி தாக்குதல் நடத்தியதாகவும் இஸ்ரேலிய வீரர்களை கொன்று காயப்படுத்தியதாகவும் தகவல் தெரிவித்துள்ளது. ஒரு அறிக்கையில் ஃபீட் கிலால் பேராக்ஸில் இஸ்ரேலின் சாகல் பட்டாலியனை குறிவைத்து மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் வெற்றியை அடைந்ததாக குழு கூறியது. இது இஸ்ரேலின் ராணுவத்திடமிருந்து உடனடி கருத்து எதுவும் இல்லை. இரு தரப்பினருக்கும் இடையில் ஒரு முழுமையான போர் குறித்த அம்சங்கள் வளர்ந்து வருவதால் முக்கியமான இஸ்ரேல் தளங்களை அவற்றின் ஆயுத தொலைவுகளுடன் காண்பிக்கும் புதிய வீடியோவை ஹிஸ்புல்லா வெளியிட்ட சில மணி நேரங்களுக்கு பிறகு இந்த அறிவிப்பு வந்தது. தஜிகிஸ்தானில் ஹிஜாப் அணிய தடை, மீறினால் எச்சரிக்கை என்கின்றதான செய்தியொன்று வெளியாகி இருக்கிறது. மத்திய ஆசிய நாடான தஜிகிஸ்தான் நாட்டில் பெண்கள் ஹிஜாப் அணிய அந்நாட்டு அரசு தடை விதித்துள்ளது. 1991ஆம் ஆண்டு சோவியத் யூனியன் உடைந்த போது தஜிகிஸ்தான் நாடு உருவானது. இந்த நாட்டில் 1 கோடி பேர் வசிக்கும் மக்களில் 96% பேர் இஸ்லாமியர்களாக உள்ளனர். இந்த நிலையில் தஜிகிஸ்தான் அரசு கல்வித்துறை கடந்த 2007ஆம் ஆண்டு இஸ்லாமிய மற்றும் மேற்கத்திய உடைகள் ஆகியவற்றை மாணவர்கள் அணிவதற்கு தடை விதித்தது. அப்போது முதலே ஹிஜாப் மீதும் நடவடிக்கை எடுக்க தொடங்கியது. அந்த வகையில் தஜிகிஸ்தான் நாட்டில் தற்போது பெண்கள் ஹிஜாப் அணியவும் முக்கியமான பண்டிகைகளை கொண்டாடவும் தடை உள்ளிட்ட பல்வேறு மசோதாக்களுக்கு அரசு ஒப்புதல் அளித்தது. தடையை மீறி பெண்கள் ஹிஜாப் அணிந்தால் இந்திய மதிப்பில் ரூபாய் 5 லட்சம் வரை அபராதம் விதிக்கப்படும் என அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. அரசின் இந்த புதிய சட்டங்களை மீறினால் அரசு அதிகாரிகளுக்கு ரூபாய் 3 லட்சமும் மத தலைவர்களுக்கு ரூபாய் 5 லட்சமும் அபராதம் விதிக்கப்படும் என அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இஸ்லாம் மக்கள் அதிகம் வசிக்கும் கொசோவா, அஜர்பைஜான், கஜகஸ்தான் மற்றும் கிர்கிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளில் பள்ளிகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் அரசாங்க அதிகாரிகளுக்கு புர்கா மற்றும் ஹிஜாபை தடை செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. பூமியை நோக்கி வரும் புதிய விண்கல் 72% பூமியை தாக்கும் அபாயம், பூமிக்கு அதிக ஆபத்து விளைவிக்க கூடும் என்று அஞ்சப்படும் விண்கல் ஒன்று பூமியை தாக்க 72% வாய்ப்புகள் இருப்பதாக அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசா எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த விண்கல் பூமியில் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பை தடுக்க இன்னும் நாம் தயாராகவில்லை என்று நாசா எச்சரித்துள்ளது. பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது, உலகுக்கு வருங்காலங்களில் விண்கற்களால் அதிக ஆபத்து இருந்து வரும் நிலையில் அதிலிருந்து தற்காத்துக் கொள்ள நாம் தயாராக இருக்கிறோமா என்பதற்கு இந்த ஆராய்ச்சியில் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. இந்த ஆய்வில் இதுவரை மனிதர்களால் கண்டறியப்படாத விண்கல் ஒன்று பூமியை நோக்கி நகர்வதாகவும் இன்னும் 14 வருடங்களில் துல்லியமாக 2038ஆம் ஆண்டு ஜூலை 12ஆம் தேதி பூமியை தாக்கி அதிக சேதங்களை ஏற்படுத்த 72% வாய்ப்புள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த விண்கல்லின் எடை அளவு மற்றும் தன்மைகள் குறித்து ஆய்வில் தெரிந்து கொள்ள முடியவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆய்வானது நாசாவின் DART எனப்படும் அதிநவீன தொழில்நுட்பத்தின் உதவியுடன் நடத்தப்பட்ட முதல் ஆய்வாகும். விண்கற்களால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து பூமியை பாதுகாக்க உருவாக்கப்பட்ட தொழில்நுட்பமே DART. இதற்கிடையில் விண்கற்களை தொலைவில் இருந்து பார்க்க நியோ சர்வேயர் எனப்படும் இன்ஃப்ராரெட் தொலைநோக்கியை நாசா உருவாக்கி வருவது குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.